இப்ப விழிப்பு நிலையில இருக்கும்போது இருப்போம், சயன நிலைக்கு திரும்பின பிறகு இப்போ மரணம் வந்துச்சுன்னா திருப்பி நம்ம எப்படி அந்த வந்து விழிப்பு நிலையிலே இருக்கும்போது திருப்பி பிறகு வராது.
ம் சொல்லுங்க.
சயன நிலைக்கு வந்த பிறகு திருப்பி மரணம் வந்துச்சுன்னா
சாவு கோட்பாடா, மரண கோட்பாடு? விழிச்சுக்கினே இருக்கும்போது தூக்கம் மரணம் வந்தால் எப்படி இருப்போம்?
விழிப்பு நிலையில இருக்கும்போது.
தூக்கம் இல்லாமல், அதாவது விழிப்பு இல்லாமல் இருந்தால், விழிப்பு விழிப்பற்ற நிலை ரெண்டுலேயும் மரணம் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே கூடாது. ஏன் யோசிக்கக்கூடாதுன்னா, நீங்கள் விழிப்பில் இருந்தால் மரணம் அண்டாது. நல்லா தெரிஞ்சுங்க, மரணம் வராது. விழிப்பில் இருந்தால் மரணம் வராது. விழிப்புன்னா என்னன்னு உங்களுக்கு இன்னும் புரியல, அதான் பிரச்சனை. நீங்கள் கண்ணை திறந்துட்டு இருக்கிறத பற்றி பேசலை. விழிப்புன்னா என்ன அப்படின்னா தெளிவு. தெளிவில் இருந்தால் மரணம் உங்களுக்கு ஒரு விடயம் அல்ல, அது ஒரு புரிதல் ஆகிடும். இப்போ நிறைய பேர் ரொம்ப டார்ச்சர் அனுபவிக்கும் போது என்ன கேட்குறான் ஆண்டவன்ட்டா? ரொம்ப டார்ச்சர் அனுபவிக்கிறோன்னு வச்சுக்க, என்ன கேட்குறான் ஆண்டவன்ட்டா? சாம செத்துடலாம் போல இருக்குங்கிறானா? சொல்கிறானா? ஏன் கேட்குறான்? அவனுக்கு தெரியுது எல்லா சாப்டரும் க்ளோஸ் ஆகிடும், அங்கே போய் ஜம்முன்னு படுத்துக்கலான்னு இல்லையா? ஆனால் லைஃப் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக போயிட்டு இருக்கிறேன்னு வேண்டிக்கிறான். ஆண்டவா செத்துற கித்திரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறான். திடீர்னு எதாவது ஆகிட போகுது, ஹே கரண்ட்டில் கை வைக்காதா, ஹே அதை சாப்பிட்டா உயிருக்கு போயிடும், ஹெல்த்தியாக சாப்பிடு, இல்லை ஹே நல்லா கையை கழுவு, இதெல்லாம் சொல்கிறான்ல. ஏன் சொல்கிறான்? அவன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா செத்துறக்கூடாதுன்னு கவனமாக இருக்கிறான். டார்ச்சர் அனுபவிக்கிறான் என்ன சொல்கிறான்? செத்தா தேவலான்னு இருக்குங்கிறான் இல்லை? ரெண்டும் என்னது அப்படின்னா புரிதல். இவனுக்கு வாழ்க்கையை புரிஞ்சுக்க தெரியல, இவனுக்கு மரணத்தை புரிஞ்சுக்க தெரியல, அவ்வளோதான். ஆனால் ரெண்டு பேருக்கும் மரணம் வந்துடும், ரெண்டு பேருக்கும் மரணம் வந்துடும். ஆனால் விழிப்பு என்பது வேறு. விழிப்பு என்பது ஆத்மாவுக்கு சம்பந்தமுடையது. அதில் இருந்தால் மரணம் சரீரத்துக்கு ஏற்படக்கூடியது. நல்லா தெரிஞ்சுங்க, மரணம் எதுக்கு? சரீரத்துக்கு, ஆத்மாவுக்கு இல்லை. நல்லா தெரியுங்களா? அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் சொல்கிற விழிப்பே வேற, நீங்கள் சொல்கிறது கண்ணை முழிச்சுன்னு இருக்கிறத பற்றி பேசுகிறீங்க, இது இல்லை. ஆத்ம ஞான விழிப்புங்கிறது வேற. அது சரீரத்துக்கு மரணம் உண்டு, ஆத்மாவுக்கு மரணம் இல்லை. அதில் விழிப்பில் இருந்தீங்க அப்படின்னா மரணம் வரும்பொழுது என்னவாயிடுவீங்க? அப்படியே சட்டை கட்டி கொடுக்குற மாதிரி அவர்கிட்ட என்ன பண்ணுவீங்க? இந்தா நீ இதை தானே கொடுத்த, இது உனக்கு சம்மந்தமாக நீ எடுத்துன்னு போன்னு கொடுத்துருவீங்க. அவ்வளோதான். அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது உங்களுக்கு. அதனால தான் ஜீவ சமாதி அடைகிற பெரியவங்களாம் என்ன பண்ணாங்க?
ஏ நான் ஊருக்கு போகிறேன், நான் ஊருக்கு போகிறேன், ஊருக்கு போகிறேங்கிற மாதிரி எல்லார்ட்டையும் சொல்லிவிட்டு கிளம்பிடுவாங்க. இத்தனாம் தேதி நான் மறைய போகிறேன், என்னை தேடாதீங்க, வந்த வேலை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிகிட்டே போயிடுவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. ஏற்கனவே ஜீவசமாதி அடைந்த எல்லா மகான்களும் நாலு கிழமை நேரம் சொல்லிட்டு தான் மறையும் பொழுது இப்படி ஒரு அற்புதம் நடக்கும்ன்ற விஷயத்தையும் சொல்லிட்டு போய் மறைவாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த இது வராதா, ஐயோ நான் உங்களை விட்டு போறேன்னு நாம தான் அழுவோம். அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அப்பா இந்த உடம்ப வச்சிருந்தா இதுக்கு சோறு போடணும், குளிப்பாட்டணும், இதை பத்திரமா பார்த்துக்கணும், கோபம் வந்தால் ஒருத்தன்ட்ட உத வாங்கணும், இல்லை உத கொடுக்கணும், இல்லை நல்லா தூங்கணும், இல்லை எழுப்பணும், இந்த பிரச்சனைலாம் இதுக்கு இருக்குது, கழுவணும், துடைக்கணும், இல்லை இந்த பிரச்சனைலாம் இருக்குது, சுத்தமான இடத்துக்கு போகிறோம், இதை கழட்டி கடைச்சிட்டு போக போகிறேன்டா தம்பின்னு சொல்லிவிட்டு கிளம்பிடுவாங்க. ஏன்னா அது ஒரு நன்றி கடனுக்காக சொல்லிடுறாங்க. இவ்வளோ நாள் இந்த பயலுவெல்லாம் நம்ம கூட தானே இருந்தானுவான், திடீர்னு காணாம போனால் பயப்படுவானோன்னு முன்கூட்டியே அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க சொல்லிட்டு கிளம்புறோம் பாருன்னு. மரணம் ரெண்டு வகை, ஒன்று அறிந்து தெளிந்த நிலைக்கு போகிறது, இன்னொன்று நார்மலாக செத்து போகிறது. அது விசேஷ நிலை, அதுக்கு பேர் மரணமே கிடையாது. அது ஒரு புரிதல், அவ்வளோதான். அது எல்லாம் நீங்கள் அங்கே போனால் தான் தெரியும். முன்ன பின்ன சுடுகாடு போயிருந்தா தானே இல்லை. வேற வேற ஏதாவது கேள்வி இருக்கா? நன்று.